இன்று டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. முக்கியமாக தர வேண்டிய ஒரு தரவு, இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள், காயப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட
Kalaiyaruvi தொலைக்காட்சி அலைவரிசையை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இப்போது நான் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அந்த வகையில் எமது கல்குடா பிராந்தியத்தில் பொதுவாக பொது பணியை இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தியது என்று சொல்லப்போனால், அதாவது வாழைச்சேனை, oddamavadi, மொராவடி என்று கூறுகூறாக நம்ம பிரதேசங்களை துண்டாடி கொண்டு பேசிக் கொண்டிருந்த அந்த வேளையில் இந்த சமூகத்தின் முதலாவது கல்குடா என்று நாமத்தோடு இந்த ஊருக்கு வலம் வந்த ஒரு பொதுப்பணி நிறுவனம் என்றால் அது YMA என்று சொல்ல வேண்டும். அந்த 1987 12 2ஆம் தேதி அன்று காலையில் நான் என் நண்பர் சகோதரர் மர்சூக் அவர்களுடன் நானும் அவரும் 9:30 மணி அளவில் இந்த கேணிநகர் பிரதேசத்துக்கு அந்த பால்மா விநியோகம் சம்பந்தமாக நாங்கள் சென்றிருந்தோம். அந்த இடம் ஒரு வெறிச்சோடி காணப்பட்டது. மிகவும் ஒரு அஸ்தமனமான ஒரு அமைதியான ஒரு சூழல் காணப்பட்டது. எங்களுக்கும் ஒரு ஆச்சரியம், சன நடமாட்டம் இல்லாத ஒரு சூழலும் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு தன்மையும் காணப்பட்டது. அப்போது நாங்கள் வழமையாக லோ டைம் அங்கே தொழுவிட்டு இறங்கிட்டு போகலாம்னு சொல்லி தேவாட்டம் பள்ளி நோக்கி நான் கேட்டபோது சகோதரர் மர்சூக் சொன்னார், வீட்டுக்கு போய் நாம் இன்ஷா அல்லாஹ் தொழுது கொள்வோம், அவசரமாக போகணும் போகணும்னு சொன்னார். அதன் அடிப்படையில் நாங்கள் அதை விட்டு விரைவாக வீடு வந்து சேர்ந்து நாங்கள் வீட்டை வந்து எங்களுடைய சேட்டை கழட்டி கொள்ளிருக்க மாட்டோம். அப்போது பயங்கரமான தாக்குதல் ஒன்றை நாங்கள் எதிர்கொண்டோம். அந்த oddamavadi பிரதேச பாலத்துக்குள் வைத்து விடுதலை புலிகளும் இந்திய இராணுவத்துக்கு இடையில் பாரிய ஒரு தாக்குதல் இடம்பெற்றது. அந்த தாக்குதலில் பல உயிர்களை நமது சமூகத்தில் இழந்தனர். அது மிகவும் மறக்க முடியாத ஒரு மிகவும் பரிதாபமான ஒரு தாக்குதலாக காணப்பட்டது. வீடுகளை எரித்தும் அத்தோடு நிறைய பேர் சேதங்களை ஏற்படுத்தியதை அவதானிக்க முடிந்தது. இந்த சம்பவத்தின் பேரில் நானும் சகோதரர் நண்பர் மர்சூக்கும் நாங்கள் அவரது இறங்கியிருந்தால் நாங்களும் இன்று இல்லை, அன்றைய நாங்கள் நிலைமை மாறியிருக்கும். அல்லாஹ் தஆலா எங்கள் உயிரை பாதுகாத்து இந்த வரைக்கும் இந்த பொதுப்பணியில் இடம்பெறுவதற்கு எங்கள் அல்லாஹ் அருள்பாலித்திருக்கின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எமது பிரதேசத்தில் நடைபெற்ற ஒரு பாரிய அனர்த்த சம்பந்தமாக ஒரு பதிவை நேர்காணல் மூலம் தருவதில் நாங்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் கடந்த 1987ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 2ஆம் தேதி பகல் 1 மணி அளவில் நடைபெற்ற ஒரு தாக்குதல், இலங்கையில் வடகிழக்கில் ஈழப் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இலங்கையின் ஜனாதிபதி JR Jayewardene அவர்களாலும் இந்திய பிரதமர் மதிப்புக்குரிய காலம் சென்ற ராஜீவ்காந்தி அவர்களாலும் ஒரு சமாதான ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டு அமைதிப்படையாக இந்திய இராணுவம் எமது வடகிழக்கு பிரதேசத்துக்குள் வருகின்றது. அந்த நாள் மிகவும் துயரமான ஒரு நாள். எமது பிரதேசத்தில் மிகவும் நீண்ட காலம் அது தாக்கம் செலுத்தியது. காரணம், பல உயிரிழப்புகளையும் சொத்தழிவுகளையும் பெரும் சேதங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. நானும் எனது நண்பர் சம்சுதீன் அவர்களும் அன்றைய தினம் நாவலடி பிரதேசம் கேணிமடு பகுதியில் அமைந்திருந்த ஒரு சிறுவர் பாடசாலைக்கு கல்குடா YMMAயால் தரப்பட்ட திரிபோசா மா விநியோகத்துக்காக நாங்கள் சென்றிருந்தோம். அப்பொழுது இருவரும் துவிச்சக்கர வண்டியில் தான் சென்றிருந்தோம். சென்று அந்த பால் விநியோகத்தை முடித்துவிட்டு மீண்டும் வீடு வருவதற்காக வந்த வேளையில் இந்த பிரதேசம் பாலத்தை அண்டிய பிரதேசத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை அங்கு காணப்படுகின்றது. எனவே நாங்கள் அவ்விடத்தில் அதிக நேரம் தரிக்காமல் அவசரமாக நாங்கள் வீடு திரும்புகின்றோம். அந்த இடத்தில் நாங்கள் கண்ட காட்சி, தியாவாட்டான் ஜும்மா பள்ளியில் ஒரு மத்ரஸா ஒரு ஆலிமாக கடமையாற்றிய ஊத்துச்சேனை வடமலை பிரதேசத்தின் முன்னாள் கோஆபரேட்டிவ் மேனேஜர் என்று சொல்லும் இஸ்மாயில் மேனேஜர் அவர்கள் அங்கு வந்து குர்ஆன் மதரசாவுக்கு ஓதி கொடுப்பதற்காக வந்து இறங்குகின்றார்கள். அதை நாங்கள் நேரடியாக கண்டோம். இப்படி இருக்கும் வேளையில் நாங்கள் வீடு திரும்பி விட்டோம். வீடு திரும்பி வீட்டில் நாங்கள் எங்கள் பகல் உணவுக்காக தயார் நிலையில் இருக்கும்போது ஒரு பாரிய வெடிச்சத்தம் ஒன்று அன்று பகல் கேட்கின்றது. அந்த வெடி சத்தத்துடன் ஊர் ஒரு பதட்டமான நிலையை அடைந்து திசை கெட்டு போன ஒரு நிலை ஏற்பட்டது. மக்கள் சொல்லனா துயரத்துக்கு ஆளாகின்றார்கள். இடம்பெயர்வுகளும் ஓட்டங்களும் உயிரிழப்புகளும் செல்வீச்சு தாக்குதல்களும் குண்டுமழையும் பொழிகின்றது. காணாததுக்கு ஆட்லரியும் அங்கு தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இதனால் சிறந்து வாழும் எமது ஓட்டமாவடி வாழைச்சேனை பிரதேச பகுதிகளுக்குள் விழுந்து நிறைய சிறுவர்கள் உயிரிழக்கப்படுகின்றார்கள். அதேபோல் நிறைய பேர் அங்கவீனமாகின்றார்கள். நிறைய பேர் ஜனாசாவாகிவிட்டார்கள். இப்படி இருந்தும் அந்த தாக்குதல் மிக நீண்ட நேரம் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. மக்கள் ஒரு இனம் புரியாத நிலையில் இருக்கின்றார்கள். இது என்ன தாக்குதல், இது ஏன் நடக்கின்றது கூட தெரியாத அளவுக்கு இருந்தார்கள். ஏனென்றால் அமைதியாக வந்த அமைதி காக்கும் படைக்கு இப்படி நிலைமை என்றால் நமக்கு என்ன நிலைமை என்ற ஒரு நிலை வந்துவிட்டது. இந்த சம்பவத்தின் பின்னர் இந்திய இராணுவம் பழிவாங்குவதற்காக தயாராகிக் கொண்டிருந்த இந்த வேளையில் இந்த தாக்குதலை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று பல பெரியோர்கள் முயற்சி செய்து கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்த மேஜர் ஜமீல் மஹமூத் என்பவரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர் அவசரமாக ஓட்டமாவடி பிரதேசத்துக்கு வந்து இந்த தாக்குதலை, இந்திய இராணுவம் மேற்கொண்ட அந்த அட்டகாசமான தாக்குதலை அவ்விடத்தில் நிறுத்தப்பட்டது. கடைகளுக்கு நெருப்பு வைப்பதெல்லாம் நிறுத்தப்பட்டது. நிறுத்தி ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்தி தந்தார்கள். அதன் பின்னர் எங்களது YMMA பிரதேச இளைஞர்கள், அதேபோல் ஊர் விரும்பிகள், நலன் விரும்பிகள் என்று, பள்ளிவாயல் நிர்வாகங்கள் என்று அவசரமாக நாங்கள் அந்த தியாவட்டான் பிரதேசத்துக்கு சென்று அங்கு கிடைக்கப்பட்ட ஜனாசாக்கள் அது அனைத்தையும் நாங்கள் ஒன்று சேர்த்து அந்த ஜனாசாக்களை எல்லாம் வாழைச்சேனை ஹைராட் பள்ளிக்கு கொண்டு வந்து சேர்த்திருந்தோம். மிக கடுமையாக தாக்கப்பட்டும் சுட்டுக் கொல்லப்பட்டும் இருந்த அந்த ஜனாசாக்கள் காணப்படும் இடம் இதுதான். தற்போது ஓட்டமாவடி பாலத்தை அண்டிய ஜும்மா பள்ளி வாயில் என்று நினைக்கின்றேன். இந்த ஜும்மா பள்ளி வாயில் அண்மையில் தான் இந்த சம்பவங்கள் நடந்துகின்றது. அதேபோல் நிறைய கடைகளுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டு எரிக்கப்பட்ட காட்சிகள் எல்லாம் இங்கு காண கிடைக்கின்றது. ஓட்டமாவடி பாலத்தை அண்டிய ஒரு வீடு முற்றாக தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் ஓட்டமாவடி பசார் முற்றாக எரிக்கப்பட்டு அங்கு ஒரு வெற்று காடு அளவுக்கு புகை மண்டலமாக தெரியும் அளவுக்கு அங்கு எல்லாம் தீப்பற்றி கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் இந்த சம்பவத்தை மதிப்புக்குரிய ஆசிரியர் லேக் ஹவுஸ் நிறுவனத்தின் ரிப்போர்ட்டர் என்று அழைக்கப்படும் சகோதரர் MCM Ismail அவர்கள் அந்த நிகழ்வை நேரடியாக படம் பிடித்து தினகரன் பத்திரிகை அனுப்புவதற்காக சென்று கொண்டிருந்த வேளையில் அவரும் செல்வீச்சு தாக்குதலில் அகப்பட்டு உயிரிழக்கின்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படி பல முக்கியமானவர்கள் அந்த தாக்குதலில் இறந்திருந்தார்கள். பிரதேசத்தில் வசித்த ஒரு ஏழை குடும்பமான வடைக்காரன் குடும்பம் என்று சொல்லப்படும் அந்த குடும்பத்தில் அதிகமானவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் எமது மக்கள் இந்த பிரதேசத்தில் வாழும் உரிமை இல்லாதவர் என்றால் போல் இடம்பெயர ஆரம்பித்தார்கள். என்றால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. எப்பொழுது நாமல் தாக்கப்படுவோம் அல்லது சுட்டுக் கொல்லப்படுவோம் என்ற அளவுக்கு வந்துவிட்டது. மக்கள் அங்கும் இங்குமாக ஓடி அலைந்து திரிந்து அவர்கள் பின்னர் அவர்கள் அடுத்த நாள் எமது அண்மையில் உள்ள மாவட்டமான பொலனறுவை மாவட்டத்துக்கு இடம்பெயர ஆரம்பித்தார்கள். அது உங்களுக்கு தெரியும், சுங்காவில், கட்டுவன்வில, பொலனறுவை முஸ்லிம் கொலோனி, ஓனகமை, தம்பாலை என்ற பிரதேசங்களுக்கு அவர்கள் இடம்பெயர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த காலத்தில் பொலனறுவை மாவட்டத்தில் வசித்த அனைத்து சகோதரர்களும் அங்கு இன வேறுபாடு இல்லாமல் சிங்கள, முஸ்லிம், தமிழ், பரங்கியர் என்று இல்லாமல் அனைத்து சகோதரர்களும் இவர்களை வரவேற்று தங்குவதற்காக இடம் கொடுத்து புகலிடம் அளித்தார்கள். இன்று நீங்கள் காணும் சேனபுர மத்திய மகா வித்தியாலயம் அன்று புதிதாக கட்டப்பட்டு திறக்கும் நிலையில் இருந்தது. அந்த சேனபுர பாடசாலையை கூட இவர்களுக்காகத்தான் முதன் முதலாக திறந்து கொடுத்திருந்தார்கள். அங்கு நாங்கள் சென்று அகதிகளுக்கான உணவு விநியோகத்தையும் நாங்கள் செய்திருந்தோம். குறிப்பாக இதில் எமது பிரதேசத்தில் சமூக சேவகர்களாக இருந்த அல்ஹாஜ் LDM Ishaq மௌலை அவர்கள் மிக துரிதமான சேவையை வழங்கியிருந்தார். அதேபோல் எங்களது அன்னூர் தேசிய பாடசாலை முன்னாள் அதிபர் யு அகமது சார் அவர்களும் மிக தீவிரமாக ஈடுபட்டு இந்த அகதிகளுக்கான உணவு விநியோகத்தை வழங்கியிருந்தார் என்று கூற விரும்புகின்றேன். முக்கியமாக தர வேண்டிய ஒரு தரவு, இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள், காயப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட தமிழ், முஸ்லீம், பரங்கியர், பௌத்தர்கள் என்று கிட்டத்தட்ட இதில் 23 பேர் எமக்கு பெயர் கிடைத்துள்ளது. அதேபோல் காயப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட 13 பேருடைய பெயர்களும் எங்களால் பெறப்பட்டிருந்தது. அதேபோல் கடத்தி கொலை செய்யப்பட்டவர்களுடைய தகவல்களும் எங்களுக்கு கிடைக்கின்றது. எனவே இவர்களுக்காகவும் நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். நன்றி. எனவே இந்த சம்பவத்தை இந்த நேர்காணல் மூலம் வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் எமது பிரதேசத்தில் புகழ் பெற்று வரும் Kalaiyaruvi டிவி உரிமையாளர்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்து இந்த நேர்காணலை நாங்கள் முடித்துக் கொண்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.